வணக்கம். இன்று குறுந்தொகையின் 357வது குறிஞ்சிப் பாடலை கேட்போமே. முனிபடர் உழந்த பாடு இல் உண்கண் பனிக்கால் போழ்ந்து பணை எழில் ஞெகிழ்தோள் மெல்லிய ஆகலின் மேவரத் திரண்டு நல்ல என்னும் சொல்லை மன்னிய ஏனலம் சிறுதினை காக்கும் சேணோன் ஞெகிழியின் பெயர்ந்த நெடுநல் யானை மீன்படு சுடர் ஒளி வெரூஉம் வான்தோய் வெற்பன் மணவா ஊங்கே. பாடியவர் கபிலர். தோழி கிழவன் கேட்கும் அண்மையனாகக் கிழத்திக்குச் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். தலைவன் வீட்டிற்கு அருகில் நிற்பதைக் கண்ட தோழி அவனை காணாதாள் போல தலைவியிடம் சொல்லாடி தான் தலைவனுக்கு உணர்த்த வேண்டிய செய்தியை சொல்லிவிடுவதாக துறைச்சூழல் காட்டுகிறது. கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி, மூன்றாம் அவராக தலைவன் கேட்கும் தூரத்தில் உள்ளான். சொற்பொருள்: முனி முனிதல் வெறுத்தல், படர் துன்பம் வருத்தம் நினைத்தல், படர் மெலிந்து இரங்கல் என்று ஒரு அதிகாரம் காமத்துப்பாலில் உள்ளது ஈண்டு நினைவு கூரத்தக்கது. பாடு தூக்கம் துயில், பனி கண்ணீர், கால் போழ்ந்து கால் கொண்டு ஒழுகுதல், போழ்ந்து பிளந்து, பணை எழில் மூங்கிலை ஒத்த அழகு, நெகிழ் ஞெகிழ்ந்து நெகிழ்ந்து, மேவர மேவருதல் விருப்பம் வருதல், மன்னிய பொருந்திய, ஏனல் தினைப்புனம், சேணோன் குறிஞ்சி நிலத்தில் வாழ்பவன், உயரமான பரணில் இருந்து தினைப்புனம் காப்பவன், ஞெகிழி தீப்பந்தம் தீக்கொள்ளி, மீன் விண்மீன், சுடரொளி மிக்க ஒளி மிகுந்த ஒளி. பாடலின் பொருள்: தலைவியே, இப்பொழுது நீ மெலிந்திருக்கிறாய். உன் தோள்கள் வனப்பிழந்தன. நீ நம் தலைவனை காணும் முன்பு திரண்ட பொலிவு பெற்ற அழகிய தோள்களை உடையவள் என்னும் பாராட்டை பெற்றவளாய் இருந்தாய். இப்பொழுது நீ பொலிவு இழந்து வனப்பு இழந்தவள் ஆகிவிட்டாய். பிரிவு துன்பம் வாட்டுகிறது. துயில் நீங்கிய கண்களை பெற்றவள் ஆனாய். உன் மையுண்ட கண்களில் பெருகும் கண்ணீர் துளிகள் வனப்பு இழந்த வாடிய தோள்களில் வீழ்ந்து ஓடின. தினைப்புனத்தில் அழகிய சிறிய தினையைக் காக்கும் சேணோன் பரண்மேல் இருக்கும் தினைப்புனம் காக்கும் குறவன். அவன் கையில் உள்ள கொள்ளி ஞெகிழி வைத்திருக்கிறான். அதற்கு அஞ்சிய யானை நீங்கிச் செல்லுகின்ற நெடுநல் யானை, விண்ணிலிருந்து விழுகின்ற விண்மீன்களின் சுடர் ஒளி கண்டு அஞ்சி நிற்கின்ற யானை, வானத்தை தொடுமளவு உயர்ந்த மலைவாழ் வெற்பன் உன்னை மணப்பதற்கு முன்பு, மெய்தோய் நட்பு செய்யும் முன்பு பொலிவு மிக்க தோள் அழகை கண்டார்க்கு விரும்பும்படி எழில்மிக்க தோள்களை பெற்றவள் என்னும் பாராட்டு மொழி பெற்றவளாய் இருந்தாய்.
பணைத்தோள் நல்ல என்னும் சொல்லை மன்னிய என்கிறாள் தோழி. தன் சொற்கள் கேட்கும் தூரத்தில் நிற்கும் தலைவனிடமும் சேர்த்து விடுகிறாள். 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கவிதை. எரியும் விண்மீன்கள் விண்ணிலிருந்து வீழ்வதை பதிவு செய்துள்ள கவிதை கபிலரின் குறிஞ்சிக் கவிதை. யானையை விரட்ட எரிகொள்ளி ஞெகிழியை பயன்படுத்திய பதிவு உள்ள பாடல். மனிதனுக்கும் விலங்கு பறவைகளுக்கும் இடையில் நிகழ்ந்த உணவுக்கான பங்கீடு பற்றிய போராட்டத்தை காட்டும் ஆவணமான பாடல். தலைவனை வெற்பனை மணக்கும் முன்பு இருந்த தலைவியின் தோள்கள் எப்படி இருந்தன, தலைவனை கண்ட பிறகு மணந்த பிறகு அவளுடைய தோள்கள் எப்படி இருக்கின்றன என்பதை சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? முனிபடர் உழந்த பாடு இல் உண்கண் பனி கால் போழ்ந்து பனையெழில் நெகிழ்த்தோள் மெல்லிய ஆகலின் மேவரத் திரண்டு நல்ல என்னும் சொல்லை மன்னிய. முன்பு தலைவியின் தோள்கள் அழகாக இருந்தன. ஏனலம் சிறுதினை காக்கும் சேணோன் ஞெகிழியின் பெயர்ந்த நெடுநல் யானை மீன்படு சுடரொளி வெரூஉம் வான்தோய் வெற்பன் மணவா ஊங்கே. வான்தோய் வெற்பனை மணக்கும் முன்பு எழில் மிக்கதாக இருந்தன தலைவியின் தோள்கள். ஞெகிழிக்கு அஞ்சிய யானை மீன்படு சுடர் வெரூஉம் என்றது. இவன் களவில் தமர் அஞ்சிய தலைவன் அவரிடம் வரைவுடன் சேருவதற்கு அஞ்சி வரைவு நீட்டிப்பான் ஆயினான் என்பது உள்ளுறை ஆகும். ஏனலம் சிறுதினை திணைக்கான அழகிய அடைத்தொடர். சிறுதினை அம் சிறுதினை ஈரெழுத்து ஒரு மொழி. அழகிய சிறுதினை திணைப்புணத்தில் விளைந்த அழகிய சிறுதினை. ஏனல் காவலர், ஏனலம் காவலர், ஏனல் காவல் ஆகிய பதிவுகள் ஏனல் காவல் மிக உடையது என்றும், ஏனல் உழவர் தினைமாவை விருந்தினருக்கு கொடுத்ததை மென்தினை நுவனை பற்றிய பதிவை பதிற்றுப்பத்து குறிப்பிடுகிறது. யானை, கிளி, மயில், குருவி ஆகியவை தினை கவர்ந்தன என்பதை சங்க இலக்கிய பதிவுகள் காட்டுகின்றன. ஏனல் பற்றிய பதிவு குறுந்தொகையில் 5 பாடல்களில் உள்ளன. மணவா என்னும் சொல் பற்றி சங்க இலக்கியம் முழுமைக்கும் 3 பதிவுகள் உள்ளன. வான்தோய் வெற்பன் மணவா ஊங்கே, தனவா நெஞ்சமொடு தமியன் வந்து நம் மணவா முன்னும், உறவு நீர் சேர்ப்பனொடு மணவா ஊங்கே என்பன அப்பதிவுகள். இவை குறுந்தொகையிலும் அகநானூற்றிலும் நற்றிணையிலும் உள்ளன. மணவா என்பதைப் போலவே மணந்த என்பதும் குறுந்தொகையில் 4 பதிவுகள் உள்ளன. குருகும் உண்டு தான் மணந்த ஞான்றே, நல்தோள் மணந்த ஞான்றை, புலம்பு அணிந்து அவர் மணந்த தோளே, மருந்து பிறிது இல்லை அவர் மணந்த மார்பே ஆகியவை அப்பதிவுகள் ஆகும். இவை தலைமக்களின் உள்ள புணர்ச்சியையும் மெய்யுறு புணர்ச்சியையும் குறிப்பவை. தலைவியின் தோள், சேணோன், யானை, வெற்பன் ஆகியவற்றை விவரிக்கும் அழகிய அடைத்தொடர்கள் நிறைந்த குறிஞ்சி பாடுவதில் வல்லவரான கபிலரின் கவின்மிகு குறிஞ்சிக் கவிதை ஆகும்.